நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் சார்பாக பணமந்த கணக்கம் ஐக்கிய ஜனதாதளம் தமிழ்நாடு சார்பாக ஒரு மாவட்ட தலைவராக தலைமை தலைவர திரு சோமசுந்தரம் அவர்களை நாங்கள் நியமனம் செய்து சிறப்பாக இயங்க வேண்டும் என்பதற்காக அறிமுக கூட்டம் அறிமுக கூட்டத்திற்காக நாங்கள் மாநில நிர்வாகிகள் வரவேற்பு செய்து கடந்த காலங்களில் திருநெல்வேலி தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி உட்பட தென் மாவட்டங்களில் கந்தாதளம் என்பது பெரியாப்புடன் வளர்ந்து வந்த காலம் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை காரணமாக நடுவிலே தோய்வு ஏற்பட்டு இன்றைக்கு மீண்டும் புத்துணர்வு பெற்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஐக்கிய ஜந்தாதரம் பரவலாக பேசப்பட்டு கட்சி வளர்ச்சி அடைந்து வருகிறது அந்த நிலையிலேயே தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமாக மாநில நிர்வாகிகளாகிய நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று ஐக்கிய ஜனதா தளத்தை மக்களிடத்திலே தனது கொள்கைகளையும் கட்சியினுடைய நிலையையும் எடுத்து கூறி வந்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட ஆறு பிரதமர்களை உருவாக்கிய ஒரே கட்சிதான் ஜனதா தளம் ஜனதா தளம் என்பது மக்கள் கட்சி மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அது முதல் பிரதமர் என்பவர் உங்களுக்கெல்லாம் பெரும் மொராஜி தேசாய் அவர்கள் நிறைய பிரதமர்கள் தொடர்ந்து ஜார்ஜ் பர்நாட்டஸ்லாம் மிகப்பெரிய முக்கியமான சமதா கட்சியில் இருந்து மகிழ்ச்சி ஆகிட்டு ஜனதாதளத்தில் வந்தார் சமதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக ஜார்ஜ் பன்னாட் இருந்து அவர் வந்து இராணுவ அமைச்சராக இருந்தார் மற்ற பொறுத்த இது நம்முடைய இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருந்தவர் ஜாதிநாட்டத்து அவரே வந்து ஜனதாதளத்தில் இணைந்து இந்த கட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது மராஜா சாஹிப் த தலைமையிலே ஒரு ரூபாய்க்கு இந்தியா முழுக ஜனதா சாப்பாடு என்று போடப்பட்ட ஒரு மிகப்பெரிய கட்சி இந்த கட்சி என்பதெல்லாம் மக்கள் இன்றைக்கு காலப்போக்கிலே அது மறைவு தொடர்ந்து ஆறு ஏழு பிரதமர்கள் வந்து தொடர்ந்து இந்தியாவிலேயே ஜனதா கட்சியில் இருந்திருந்தாலும் கூட கட்சி என்பது பின்னோக்கி தான் என்று அதனுடைய மூல காரணம் என்னவென்றால் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்த பாரத பிரதமராக இருந்த இத்தனை தலைவர்களும் அதாவது குஜராத் உட்பட சரண் சிங் உட்பட தேவகடா உட்பட விபி சிங் விபி சிங்கெல்லாம் தனது பதவியை வந்து எழுந்ததனுடைய காரணம் மக்களுக்காகவே இருந்தார் மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்காகவே இழந்தார் அவர் ஆட்சி போவதை பற்றி கவலைப்படவில்லை ஆனாலும் கூட கொள்கையில் இருந்து மாறவில்லை இன்றைக்கு கூட நிதிஷ்குமார் அவர்கள் பிஜேபி கூட உடன்பாடோடு இருந்து இன்றைக்கு ஆட்சியில் பங்கெடுத்து கொண்டாலும் எங்களது கொள்கையில் இருந்து என்றைக்கும் விடுபடவில்லை இன்றைக்கு இன்றைக்கு கூட உங்களுக்கு தெரியும் அதாவது இந்த சென்சஸ் கணக்கு நாட்டில் ஜாதி கணக்கு எடுத்துக்கோளை வந்து வலியுறுத்தி இருக்கிறோம் நாங்கள் ஏற்கனவே இந்தியா கூட வந்து ஒரு கூட்டணி வைத்திருந்த போது இவரு தான் கிங் மேக்கராக இருந்து நிதிஷ்குமார் அவர்கள் இந்த கொள்கையை ஏற்படுத்தினார் காந்தி வாரிய கணக்கெடுக்கு இந்தியா பூராவும் நடத்த வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளை வைத்தார் அதை காங்கிரஸ்காரர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் அதை இம்ப்ளீமெண்ட் பண்ணுவதற்கு பின்னோக்கி போனார்கள் பின் தங்கினார்கள் அதனுடைய காரணமாகவும் இரண்டாவது வந்து சரியான ஒரு பாதைகள் வந்து இந்தியா கூட்டணி செல்லாத காரணத்தினாலும் அதை பெரிய முக்கியமான விஷயங்கள் வந்து பீகாரிலேயே வந்து நிதிஷ்குமார் ஆட்சியை கவிழ்கவும் சில சதித்து செய்த காரணத்தினாலே அவர்கள் வந்து மீண்டும் பாரதிய ஜனதா ஜனதாவுடன் உடன்பாடு ஏற்பட்டு இன்றைக்கு நல்லாட்சி கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆனால்